ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். எனக்கு இந்த சாட்சி அந்த இடத்துல நிறுத்தினதுக்காக ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றி. நான் கத்தோலிக்கத்தில் இருந்து இருந்த நான் பெரிய கஷ்டம் இந்த லண்டனுக்கு வந்து சாப்பாடு இல்லாமல் வேலை இல்லாமல் பல கஷ்டத்தில் மத்தியிலும் இருந்த நான். அப்போ வேலைக்கு போனாலும் சரியாக காசு சம்பளங்கள் தாரையில். அப்போ ஒருவருமே தெரியாது எனக்கு. இங்கே வந்தோடனே யாரையுமே தெரியாது. அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு திரிஞ்சிருக்கிறேன். ஒரு பஸ்ஸு கூட காசு இல்லாமல் அலைஞ்சு திரிஞ்சிருக்கிறேன், நடந்திருக்கிறேன், அப்படியெல்லாம் தெரிஞ்சேன் நான். அப்போ பத்து வருஷம் வேலை செய்திருப்பேன். ஆனால் காசு உழைச்சாலும் எப்படி காசு செலவாகுது, எப்படி போகுதுன்னு தெரியாத நிலையில் இருந்தேன் நான். இப்போ ஒரு நாள் மகளுக்கு கல்யாணம் வச்சுட்டாங்க திடீரென்று. அப்போ கல்யாணத்துக்கு காசு தாரேன்ட்டு இந்த சொந்தக்காரர்கள் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு பிறகு தாரம் தாரன்ட்டுட்டு நாளைக்கு வாங்க வெளிக்கிட்ட ஸ்ரீலங்கா போகிறதுக்கு கல்யாணத்துக்கு தாரன்ட்டுட்டு அவையிலும் ஏமாற்றி போட்டாங்க தாரன்ட்டுட்டு. அப்போ அந்த நிலையில் நான் கவலையாக இருந்தேன். சிஸ்டர் வந்து வந்து போவாங்க, என்னை பார்த்துட்டு வந்து வந்து போவாங்க. அப்போ இவங்க ஒரு கவலையாக இருக்கிறாங்கன்னுட்டு சொல்லிட்டு போய் நினச்சி கொண்டு போயிருக்கிறாங்க. நான் அந்த கல்யாணத்துக்கு போயிட்டேன். இங்கேருந்து போய் கல்யாண வீடு நடந்து ஒரு பிள்ளைக்கு ஒரு சாரி கூட எடுக்கிறதுக்கு காசு இல்லாத நிலையில் நான் இருந்தேன். நான் அங்கே போய் கடையில் கடன் வாங்கி தான் என் பிள்ளைக்கு கல்யாணத்துக்கு கூட நான் உடுப்படுத்த நான் அந்த நிலையில் மாறி வந்து சகோதரங்களுக்கெல்லாம் நிறைய நான் ஹெல்ப் பண்ணியிருப்பேன். சகோதரன் கூட எனக்கு உதவி செய்யலை அந்த டைமில். அப்போ இந்தியாவுக்கு போய் கல்யாண வீடெல்லாம் முடிஞ்சிட்டு திரும்ப வாரம் லண்டனுக்கு வந்த இடத்துல வீடு இல்லை. வீடு இல்லாமல் இருக்கும்போது ஒரு எனக்கு ஃப்ரெண்ட் ஒரு ஆக்கள்கிட்ட கேட்டேன், எனக்கு ஒரு வீடு ரூம் இருந்தால் தாங்கோன்னு கேட்க, அது நாய் இருக்கணும், உங்களுக்கு இல்லை அந்த வீடு, நாய் தங்கணும்னு சொன்னாங்க. சரின்ட்டு தேடுறேன், ஒவ்வொரு ஆக்களாக கேட்குறேன், எனக்கு ஒரு ரூம் தாங்கோ இங்கே நானுண்டு. ஒரு பார்க்க ஒரு தெரிஞ்ச அண்ணா ஒரு ஆள் சொன்னார், இப்படி ஒரு இடத்துல ஒரு ரூம் இருக்குன்னு போய் பாருங்கோண்டு. அங்கே போக பின்னால் கார்டனுக்குள்ளே ரூம், அதுக்குள்ளே ஹீட்டர் இல்லை, மைக்ரோ இல்லை. அப்போ அந்த இடத்துல இருந்தது. அப்போ நான் அந்த இடத்துக்கு போயிட்டேன். போய் இருந்தால் ஹீட்டர் இல்லாமல் இருந்தேன் நான். சாப்பாட்டு கூட அந்த சாப்பாடு சாப்பிடும்போது கூட அந்த சாப்பாட்டை சுட வைக்கிறதுக்கு மைக்ரோ இல்லாமல் குளிரில் நான் எல்லாரும் சூட்டில் ஊதி ஊதிட்டு சாப்பிடுவாங்க. நான் குளிரில் ஊதி ஊதி எல்லாம் சாப்பிட்ருக்குறேன், மைக்ரோ இல்லாமல் அந்த கஷ்டத்தில் இருந்தேன். அப்போ ஒரு நாள் சிஸ்டர் வந்தாங்கட போதரம்மா. இப்போ அவங்க வந்து இந்த கதவை திடீர்னு தட்டினாங்க. தட்டி நான் ஓட்டியால் பார்க்குறேன். பார்த்துட்டு இவங்க ஆறு இது சிஸ்டர் ஆகல இருக்குன்ட்டுட்டு நான் கதவை திறக்கையில், ஏனெண்டா இவங்க சும்மா வந்து சுவிசேஷம் சொல்ல வாராங்கள், அல்லேலூயா கூட்டம் கொண்டுட்டு பேசாமல் பார்த்துட்டு நான் சத்தம் போடாமல் இருந்துட்டேன். பிறகு இருந்தோடனே சிஸ்டர் அடுத்த நாள் வழியில் என்னை பார்த்து, சிஸ்டர் உங்களை நேற்று வந்து பார்த்தேன், நீங்கள் கதவை திறக்கலன்னு. நான் இல்லை சிஸ்டர்னு நான் பொய்யே சொல்லிட்டேன். அப்புறம் இன்னொரு நாளும் வந்து அவங்க கதவை தட்டினாங்க. கதவை தட்டு நான் திறக்கவே இல்லை, நான் உள்ளதான் இருந்தேன், நான் திறக்கலை. ஏனெண்டா என் வைராக்கியம், எனக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் இவங்க மதம் மாற்ற வந்திருக்கிறாங்கன்ற இதில் நான் கதவை திறக்கல, பேசாமல் படுத்துட்டேன். இன்னொரு நாள் வந்து அவங்க அந்த சாப்பாட்டோட சிஸ்டர் வந்து இப்படி தட்டிட்டு தட்டும்போது நான் அப்படி ஓட்டியால் பார்க்குறேன். பார்க்கக்குள்ள நிறைய சாப்பாட்டோட சிஸ்டர் நிற்கிறா. அப்போ நான் அந்த சிஸ்டருக்காக திறக்கல, அந்த சாப்பாட்டுக்காக திறந்துட்டேன். உடனே அந்த சாப்பாட்டை வாங்கி சாப்பிடணும்னு திறந்தேன் நான். அப்போ அவ்வளோ அன்பு ஏசப்பா, அந்த சாப்பாட்டோட அந்த அன்போடு அந்த ஊழியக்காரியை என்னை பார்க்க வச்ச ஆண்டவருக்கு எவ்வளோ மகிமையை நான் சொல்லணும். அதை போல் கன கன சாட்சிகள் என்ற வாழ்க்கையில் நடந்துட்டு வீடு இல்லாமல் அப்படி இருந்தேன். சிஸ்டர் நீங்கள் ஒரு தரம் வாங்க சிஸ்டர், ஒரு தரம் வந்து எங்களோட சர்ச்சுக்கு வந்துட்டு போங்கன்னு எல்லாம் சொல்லியிருப்பாங்க. நான் போக மாட்டேன் அப்படி அப்படி இருந்தேன். அப்போ ஒரு தரம் வாங்கோன்னே நான் போயிட்டேன். போன போ போய் வாசலில் இருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் அன்பும் ஆதரவும் வாங்கோ வாங்கோன்ற அரவணைப்பும் தன்னை நேசிப்பது போல் பிறரை நேசிக்கிற கூட தன்மை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இருந்தது. அப்போ எல்லோரும் காணிக்கை கொடுக்குறாங்க சிஸ்டர். காணிக்கை கொடுக்கும்போது என்னட்ட காசே இல்லை. அப்போ பேர்ஸை எடுக்கிறேன்னு எல்லோரும் காணிக்கை கொண்டு போகல. அப்போ நான் பேர்ஸ் எடுக்கல, இந்த பேர்ஸுக்குள்ளே காசு இல்லை. எடுத்து ரெண்டு சமோ ஒரு சமோ கிடந்து நான் அதுவும் கையால் அப்படி பொத்தி கொண்டு அந்த காசை கொண்டே தெரியாமல் அந்த காணிக்கப்பட்டிக்க போட்டுட்டேன். ஆனால் சிஸ்டர் பார்க்கவே இல்லை. அந்த விதைகிற கதையை சிஸ்டர் அந்த நேரத்தில் சொன்னான். ஒரு ரெண்டு ச அவள்கிட்ட விதவைக்கு காசு இல்லாமல் அந்த ரெண்டு சம் போட்டாள்ன்னு சொன்ன அந்த பிரசங்கம் என்ற மனசை தொட்டது. ஆண்டவரும் இப்படியா இருக்கிறார், இப்படியா பேசுவார், மனுஷரோட இப்படி பேசுவாரான்னு ஒரு ஆச்சரியமாக இருந்தது. அப்போ என்னையை பற்றி சிஸ்டர் அறிஞ்சிட்டு நான் வீடு இல்லாமல் இருக்கணும்னா உங்களுக்கு ப்ரேயர் பண்ணிட்டேன், இந்த தலையில் வச்சு ப்ரேயர் பண்ணுவேன், உங்களுக்கு கண்டிப்பாக வீடு கிடைக்கும் சிஸ்டர், நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு ஒரு கிழமைக்குள்ளே உங்களுக்கு வீடு கிடைக்கும்னு சொல்லி ப்ரேயர் பண்ணிட்டாங்க. ப்ரேயர் பண்ணோன்னே சிஸ் ஒரு சொல்லி அடுத்த நாள் ஒரு அண்ணன் வந்து சொன்னார், உங்க இப்படி ரூம் ஒன்று இருக்குது வாங்கோண்டு. அப்போ நான் சிஸ்டருக்கெல்லாம் போய் பார்த்தோன்னே, உங்களுக்கு காசு ஒன்றும் வேணாம், அட்வான்ஸும் வேணாம், நீங்கள் இங்கேயே வந்து இருங்கோன்னு சொல்லி சொல்லி போட்டாங்க. அந்த வீட்டில் ஒரு பேரும் வீடு தரமாட்டேன்னாங்க, காசு இல்லாமல் எனக்கு அட்வான்ஸும் வேணாம் காசும் வேணாம்னு சொல்லி அந்த வீட்டில் என்னை இருக்க வச்சாங்க. அதுபோல் மூன்று வருஷம் அந்த வீட்டில் நான் காசு கொடுக்காம இருந்தேன். நான் அப்படி ஆண்டவர் எனக்கு பல அற்புதத்தை செய்தார். என் பிள்ளைகள வாழ்க்கையிலையும் அற்புதம் செய்தார். சொல்ல முடியாத அற்புதம் நான் எப்படி சொல்கிறேன்டியே, என்கிற ஆண்டவர் செய்த ஒவ்வொரு அற்புதத்தையும் நான் எப்படி சொல்லுவேன்னு தெரியாது. அவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டு நான் நான் மற்றவர்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்கிற அளவுக்கு என் ஆண்டவர் இன்றைக்கு என்னை உயர்த்தி வச்சிருக்கிறார். அதுபோல் நீங்களும் ஒரு தர அன்பு செய்யும்போது மற்றவரை மறக்காமல் இயேசுவின் நாமத்தினால மற்றவருக்கு அன்பு செய்யுங்க என்றதான் நான் இந்த சாட்சி அவங்களுக்கு சொல்கிறேன். ஆண்டவர் நல்லவர், வல்லவர், இரக்கமுள்ளவர், உண்மை உள்ளவர். அவர் என்றும் மாறாத தெய்வம் என்று சொல்லி இந்த இடத்துல இந்த சாட்சியை நிறுத்துகிறேன்.